ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த இடம் வந்து உங்களுக்கே கிடைக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான தாந்திரிக பரிகார முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நண்பர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்கன்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு இடத்த வந்து எதிர்பார்த்துட்ருக்குறோம், இந்த இடம் வந்து எங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்குன்னு சொல்லி நாங்களும் வந்து நிறையா தடவை போய் அவங்ககிட்ட போய் விலை பேசுகிறோம். ஆனால் வந்து நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க வந்து விலை வந்து ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. நாங்களும் வந்து அவங்க வந்து நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் என்ன விலை இருக்குதோ அந்த விலை தான் நாங்கள் கேட்குறோம். ஆனால் அவங்க வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த ஒரு முடிவில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறீங்க. இது வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருத்தங்க வந்து இப்போ ஒரு இடத்த விற்கிறாங்க, ஆனால் அது உங்களுக்கு விற்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு நீங்கள் இந்த பூஜை செஞ்சீங்கன்னா அந்த இடம் வந்து உங்களுக்கு உங்களோட கைக்கே வரும். சரிங்களா? இதே பொதுவாக வந்து அவங்களுக்கு அந்த இடமே விற்கக்கூடிய எண்ணத்திலே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த பூஜை இல்லை எந்த பூஜை செஞ்சாலுமே வந்து எந்த ஒரு பலனுமே கொடுக்காதுங்கிறது நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ அவங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். சரிங்களா? இப்போ அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து இந்த இடத்த விற்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு இடத்த விற்கிறாங்கன்னா நீங்கள் அதை வந்து அடிமாட்டு விலைக்கு நீங்கள் என்ன தான் பூஜை செஞ்சுட்டு போய் அடிமாட்டு விலைக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது கிடைக்காது. அப்போ நியாயமான இது என்னவோ அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் இந்த பூஜை பிரயோகத்தை போட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன்கிறத வந்து அற்புதமான கை மேலேயே பார்க்கலாம். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிரகண நேரத்தில் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளைக்கு இதை நீங்கள் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும், ஆரம்பிக்கலாம். சரிங்களா? அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பூஜை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவன் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன அளவில் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ரெண்டு இன்ச் அளவில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு செம்பு தகட்டில் வந்து நீங்கள் முறையாக வந்து சாஸ்திர நீதியின்படி சாப நிவர்த்தியெல்லாம் செய்துக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்துட்டு வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிட்டு இதை அந்த எந்திரத்தை நல்லா சுருட்டி ஒரு எலுமிச்சம்பழத்தில் வந்து அதை நல்லா வந்து சொருகி வச்சிடணும். சொருகி வச்சுட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் பீடம் அமைக்கணும். அதாவது தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து கரும்பு சக்கரை கொட்டி பரப்பி நான் அதே எந்திரத்தை வந்து அந்த கரும்பு சக்கரை மேலே வரைஞ்சிக்கிட்டு அதனுடைய மையப்பகுதியில் இந்த எந்திரம் குத்தி வச்சுருக்கீங்களே எலுமிச்சம்பழம், அதை வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான படையெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான தூப தீபங்கள்லாம் கொடுத்துட்டு இதற்கு இழுப்பை நில தீபம் ஏற்றிக்கிறது ரொம்ப அதீத சிறப்பு. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து தீபங்கள் ஏற்றிட்டு முறையாக அதற்கு உண்டான மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு ரூபா உச்சாடனம் கொடுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது மூன்றாம் பிறை நாள் அன்றைக்கி, அதாவது பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாளைக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தொடர்ந்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பூஜைகள் செய்து இந்த எந்திர குத்தி வச்சிருக்கிற எலுமிச்சை மலத்தை உங்களுக்கு எந்த இடம் நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அந்த இடத்தினுடைய ஈசானிய மூலையில் குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்களை உள்ளுக்குள்ளே ஊற்றி அதற்குள்ளே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அந்த இடத்துல ஒரு சின்னதாக வந்து ஒரு மண்ணாகல விளக்க தெய்வம் ஏற்றிட்டு முறையாக அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகள்கிட்ட சங்கல்பம் எடுத்துட்டு இந்த கரும்பு சர்க்கரை இருக்குங்களா, அந்த கரும்பு சக்கரத்தை அந்த அந்த கரும்பு சர்க்கரையை அந்த இடத்துல எல்லா எல்லா பக்கம் தூவி விட்டுறணும். தூவி விட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்துக்கு உரிமையாளருக்கு வந்து மனமாற்றத்தை வந்து ஏற்படுத்த ஆரம்பிக்கும். மனமாற்றத்தை ஏற்படுத்தி உங்களுக்கே இந்த இடத்த கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்தை கொண்டு வந்து அவங்களா வந்து உங்களுக்கு அந்த இடத்த வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்து விட்டுரும். சரி நண்பர்களே, இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணி செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் சரி வேத சிவசக்தி சாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை.